Annamalai செய்வது எந்த மாதிரியான அரசியல் சார்?
சென்னை அவர்களுடைய கோட்டையிலே அதில் விழுந்தது மிகப்பெரிய ஓட்டை. அந்த ஓட்டையை செய்தவர் பெரும்பாலும் திரு Annamalai அவர்கள். அதுவும் குறிப்பாகங்க இந்த கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு மிகப்பெரிய கோப.
மறுபடியும் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மல்யுத்த விளையாட்டு வீராங்கனைகள் நாங்கள் மீண்டும் டெல்லியில் போராட்டம் துவங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. சோ இது என்ன மாதிரியான ஒரு போராட்டம்?
நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுல அதிமுக ஆட்சி இருந்த போது எவ்வளவு போராட்டங்கள் இருந்தது, எவ்வளோ சமூக ஆர்வலர்கள் எல்லாம் வந்து இந்த சாராயத்தை ஒழிக்கணும், டாஸ்மாக் மூடணும்.
சென்னை அது திமுகவின் கோட்டை என்று சொல்லப்படுகிறது பொதுவாகவே. அதுவும் எம்பி எலெக்ஷன்னா நாங்க தான் ஃபர்ஸ்ட்ங்கிறத கிளைம்ல திமுக எப்பவுமே உறுதியா இருக்காங்க. இந்த முறை சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னையா இருக்கட்டும், வட சென்னையா இருக்கட்டும், இந்த இடத்துல அதுவும் குறிப்பா Annamalai அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை வந்து சென்னைக்குள்ள கிடையாது, ஏன்னா டிராபிக் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ அதை தாண்டி ஒரு மாநாடு போல ஒரு பக்கம் பெண்களை பாக்குறாரு மகளிருக்காக, ஒரு பக்கம் மாணவ சமுதாயத்தை பாக்குறாரு we are Bharathiyar சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மீனவ சமுதாய நண்பர்களை பாக்குறாரு, இன்னொரு பக்கம் கொளத்தூர்ல எங்க சிஎம்மோட தொகுதியோ அங்க வடசென்னையில பாத்தீங்கன்னா தொழிலாளர்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆட்டோ தொழிலாளர்கள் வந்து எல்லா தொழிலாளர்களையும் முன் வச்சு அவங்கள பாக்குறாரு. Annamalai செய்வது எந்த மாதிரியான அரசியல் சார்?
சென்னை அவர்களுடைய கோட்டையிலே அதில் விழுந்தது மிகப்பெரிய ஓட்டை. அந்த ஓட்டையை செய்தவர் பெரும்பாலும் திரு Annamalai அவர்கள். அதுவும் குறிப்பாகங்க இந்த கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு மிகப்பெரிய கோபத்தை மக்கள் கிட்ட இருக்குங்க. அது வந்து ஏன்னா எல்லா மாவட்டத்திலிருந்தும் மக்கள் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால அவர்களுக்கான சிரமம் என்பது சொல்ல முடியாத சிரமமா இருக்கு. உட்கார்ந்து கொண்டு வருவது பஸ் வருது, அது வருது, எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த வாட்டி சென்னை குறிப்பா அதே மாதிரி வெள்ளம் 4000 கோடி செலவழித்தோம். இங்க தண்ணி மிக்ஜாம் புயல், அதுல தண்ணியில் சேதம் அடைந்த பல ஏரியாக்களும் சரி, பல வீடுகள், அவர்களுடைய உடைமைகள் எல்லாம் போனதும் சரி, நாங்க வந்து எல்லாத்தையும் முடித்து விட்டோம்.
மிக்ஜாம் புயல்
இப்போ இந்த மாதிரியான பல சமங்களுக்கு உள்ளாக்கி இருக்காங்க சென்னை மக்கள். சென்னை மக்கள் மிகப்பெரிய கோபத்தில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எப்பவுமே நான் எதிரிகளை பலசாலி இல்லை என்று ஒருத்தர் நினைப்பார்கள், ஆனால் அவர்களை அப்படியே விட்டுடணும். நாங்க தான் பெஸ்ட்ன்னு சொல்றவங்கள சொல்லிட்டு போட்டோம். எலெக்ஷன் வரும்போது அவர்களுக்கு தெரிய போது நாங்க அவங்களுடைய உண்மையான நிலைமை எப்போன்னு அந்த பாராளுமன்றம் எலெக்ஷன் முடியுது பாத்தீங்களா, அப்ப அவங்களுக்கு புரியும் நாங்க நம்ம செய்ததெல்லாம் தவறு, மக்களுக்கு நம்ம கோபம் இருக்கின்றது அன்னைக்கு அவங்க புரிஞ்சுப்பாங்க. இன்னைக்கு அவங்க என்னமோ ஓட்டு பிரிஞ்சிரும், நமக்கு அப்படியே எல்லா 39 எம்பியும் வந்துடும் என்ற ஒரு பகல் கனவுல இருக்காங்க. குறிப்பா நிச்சயமாக Chennai will be a wash out for DMK. நீங்க வேணா பாருங்க.
சார். அடுத்ததா விவசாய சங்க போராட்டங்கள் வந்து இந்த பஞ்சாபை சார்ந்த விவசாயிகள் வந்து டெல்லியை நோக்கி டெல்லி சலோ அப்படின்னு சொல்லிட்டு இது 2.0ன்னு சொல்றாங்க விவசாயிகள் போராட்டம். ஏன்னா முன்னரே வந்து ஜனவரி 26 போது ஒரு பெரிய கலவரம் ஏற்பட்டது நமக்கு நினைவு இருக்கலாம். இப்போ வந்து அந்த 2.0ல வந்து டெல்லி நோக்கி வராங்க. அதுல வந்து விவசாயிகள் இதை வந்து எப்படி சார் பாக்குறது? ஏன்னா பஞ்சாப்ல வந்து ஆம் ஆத்மி கட்சி தான் ஆட்சியில் இருக்காங்க. பிரிவினைவாத சித்தாந்தத்தை ஆம் ஆத்மி அங்க வந்து அதிகமா விளைவித்ததன் காரணமாக இன்று வந்து விவசாயிகள் என்ற போர்வையில் அவர்கள் டெல்லி நோக்கி வருகிறார்களா?
நிச்சயமாங்க, இது வந்து குறிப்பான விவசாயிகள் வந்து இது விவசாயிகளுக்கான கூட்டமாக உண்மையான விவசாயிகள் கிடையாது. இங்க வருபவர்கள் எல்லாம் இடைத்தரகர்கள், வருபவர்கள்லாம் மிகப்பெரிய பெரிய விவசாயிகள். அவங்களுடைய கோரிக்கை ஏதாவது யூபி அரசாங்கத்துல வெறும் அஞ்சே அஞ்சு கிராப் அந்த பயிர்களுக்கு தான் வந்து இந்த குறைந்தபட்ச ஆதாய விலையை கொடுத்து கொண்டிருந்தது இந்த யூபி அரசாங்கம். இன்று பாரத பிரதமர் வந்தப்புறம் கிட்டத்தட்ட 18 கிராப்புக்கு வந்து அவர் எம்எஸ்பி குறைந்தபட்ச ஆதாய விலையை கொடுக்குறாருங்க. 2014க்கும் 2023க்கும் ஆன வித்தியாசத்தை பாருங்க. கிட்டத்தட்ட 35ல இருந்து 40% அவர்களுக்கு விலைகளை ஏற்றி தான் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு ஆதாரப்பூர்வமாக விவசாயி வந்து கிட்டத்தட்ட 2 ரெட்டிப்பு இன்கம்னு சொன்னது வந்து ஒரு 1.5 to 1.7%, 100 ரூபாய்க்கு 170 ரூபாய் இப்ப நிச்சயமாக அவர்கள் கிடைப்பதில் மாற்று கருத்து இல்லை. முதல்ல எம்எஸ்பி வந்து டோட்டல் பட்ஜெட் வரக்கூடிய வருவாயில வந்து ஒரு பட்ஜெட் வந்து அந்த எம்எஸ் குறைந்தபட்ச ஆதாய விலைக்கு நம்ம ஒதுக்குவோம். இவர்கள் கேட்பது பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட 60% இவர்கள் கொடுக்க வேண்டும் என்பதாக. அதே மாதிரி இந்த என்ன தேவையோ அரசாங்கத்துக்கு எதை எவ்வளவு டன் எது தேவையோ அதை மட்டும்தான் வாங்க முடியும். நீங்கள் விளைச்சதற்காகவே உங்களுக்கு ஆதாய விலையை கொடுத்து கொடுத்து மீண்டும் மீண்டும் வாங்கி கொண்டு இந்த கோடவுன்ல வச்சு அந்த அரிசியும் அந்த கோதுமையும் பெருச்சாலையும் எலியும் தின்றதுக்கு பணத்தை செலவு செய்ய முடியாது. இதுல வந்து ஒரு மிக மிக ஒரு உள்நோக்கம், ஒரு தவறான ஒரு எண்ணத்தோடு செயல்படுற கூட்டங்கள் இருக்கிறது. அதுல கட்சிகளும் அடங்கும், இடைத்தரகர்களும் அடங்குவார்கள். இதை வந்து இதெல்லாம் இவங்களால பிரதமரை வந்து எந்த விஷயத்திலையும் அவர்களை வந்து இதை மாதிரிலாம் பயமூத்தி பார்க்க முடியாது. இது வந்து ஒரு விவசாயிகள் போராட்டம் அல்ல. உண்மையான விவசாயிகளை இதுவரைக்கும் இந்த 50 ஆண்டு காலத்தில் பார்க்காத விவசாயிகளை பிரதமர் அவர்கள் ஒரு ஒரு விவசாயிக்கும் 2000 ரூபாய், 3 மாதத்திற்கு ஒரு 6000 ரூபாய் கொடுப்பது, அவர்களுக்கு ஃபெர்டிலைசர்ஸ், ஊரியாக்கள் எல்லாத்தையும் ஒரு சப்சிடைஸ்டு விலையில கொடுக்கிறது, அவங்களுக்கு லோன்ஸ், டிராக்டர் எல்லாத்தையும் இந்த விவசாயிகளுக்கு இந்த அரசாங்கம் செய்வதை 50 ஆண்டு கால யூபிஏ காங்கிரஸ் அரசாங்கம் செய்யவில்லை என்பதுதான் ஒரு நிதர்சன உண்மை. வரக்கூடிய இந்த கூட்டம் வந்து உண்மையான விவசாயிகள் கூட்டம் அல்ல. இந்த கூட்டத்தை முறியடிப்பதற்கு பிரதமர் நிச்சயமாக அதை எதிர்கொள்வார்கள். அமைச்சர்கள் அதை பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகையினால இந்த ஒரு போலி விவசாய இந்த ஆர்ப்பாட்டம் எல்லாம் எடுபட போவதில்லை.
சார், நீங்க போலி விவசாய ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டீங்க. அடுத்ததாக மறுபடியும் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மல்யுத்த விளையாட்டு வீராங்கனைகள் நாங்கள் மீண்டும் டெல்லியில் போராட்டம் துவங்குவோம்னு சொல்லியிருக்காங்க. சோ இது என்ன மாதிரியான ஒரு போராட்டம்?
நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுல அதிமுக ஆட்சி இருந்த போது எவ்வளவு போராட்டங்கள் இருந்தது, எவ்வளோ சமூக ஆர்வலர்கள் எல்லாம் வந்து இந்த சாராயத்தை ஒழிக்கணும், டாஸ்மாக் மூடணும், என்னென்னமோ பண்ணாங்க. இன்னைக்கெல்லாம் அந்த கூட்டம் எல்லாம் எங்க போச்சு? இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கத்தை பத்தி அந்த மாதிரியான போராட்டங்கள் இதெல்லாம் வந்து இந்த போராட்டங்கள் இதெல்லாம் வந்து நெருக்கடி கொடுப்பதற்கு எதையெல்லாம் அவங்க ட்ரை பண்ணி அவங்க வந்து எல்லாத்தையும் அவர்கள் செய்வதை அவர்கள் எந்த முயற்சித்தாலும் பாஜகவை அவர்களால் நிறுத்த முடியவில்லை. ஆகையினால பல விதமான இக்கட்டுகளை கொடுத்து பார்க்கிறாங்க. இதுல அவர்களுடைய உண்மையான குறைபாடுகள் எதா இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் நிச்சயமாக அவர்களுடைய முறை, அவர்களுடைய உண்மையான குறைபாடுகளை கேட்டு முதலில் செய்யக்கூடிய இந்த அரசாங்கம் அங்கே போய் நிற்காமல் வேண்டுமென்றே போய் போராட்டம் போராட்டம் என்று செய்வது அவர்களுடைய உண்மையான எண்ணம் அது அல்ல. அவர்கள் வந்து மினிஸ்டரை அமைச்சரை சந்தித்தாரா, இல்லை பிரதமரிடம் டைம் கேட்டார்களா, எங்களுக்கான பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொடுங்கள் என்று சொன்னார்களா, இல்ல திரு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷாஜி அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணாங்களா? எதுவுமே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் அவர்களுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்குவதுதான் அவங்களுடைய முதல் எண்ணமே தவிர, அதனால இந்த மாதிரியான திருப்பி திருப்பி செய்வதை செய்து கொண்டிருப்பதால் பிரயோஜனம் அவர்களுக்கும் இல்லை, மக்களுக்கும் இல்லை என்றுதான் என்னுடைய கருத்துங்க.
சார், உள்ளூர்ல ஒரு பழமொழி ஒண்ணு உண்டு, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போடானான்னு. அந்த மாதிரி உள்ளூர்ல ராமர் கோவில் திறந்தாரு. அதை வந்து எல்லோருமே ஒரு மத அரசியல் அப்படிங்கிற வார்த்தையில முன் வச்சாங்க எதிர்கட்சிகள். ஆனா இஸ்லாத்தையே மிகப்பெரிய ஒரு கோட்பாடாக கொண்டிருக்கும் ஒரு நாட்டில் மற்றொருவரையும் மதித்து, மற்றொரு அங்கு வந்து இருப்பவர்களையும் மதித்து அவர்களுக்காக ஒரு கோவில், இந்து கோவில், அத மிகப்பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்லப்படுற இந்தியாவினுடைய பிரதமர் narendra modi அவர்கள் போய் திறந்து வைக்கிறாரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இதுக்கு இது மட்டும் இல்லைங்க எக்ஸாம்பிள், உலகத்திலேயே அதிகமான இஸ்லாமிய மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தோனேஷியா. அந்த இந்தோனேஷியா நாட்டுல ராமாயணமும் மகாபாரதமும் மக்களுக்கு பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அவர்களுடைய மிக உயர்ந்த கரன்சி, அதாவது நோட் இருக்கு பார்த்தீங்களா, பணம், அந்த கரன்சியில இருக்கக்கூடிய புகைப்படம் எது தெரியுமா? விநாயகருடைய புகைப்படம். அவர்களுடைய ஏர்கிராப்ட், அவர்களுடைய விமானத்திற்கு இந்த தேசிய விமானத்தின் பெயர் என்ன தெரியுமா? கருடா. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இஸ்லாமிய நாட்டில் எவ்வளவு பெரிய விஷயம் நடந்து கொண்டுதான் பல காலமாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் சொல்வது அது எங்கள் கலாச்சாரம், நாங்கள் மதத்தால் வேறு வேறு மதத்தை நாங்கள் அதை பின்பற்றினாலும் ஆனால் இந்த கலாச்சாரத்தை எங்களை நாங்கள் என்றும் விட்டு கொடுக்க மாட்டோம் என்று சொல்வது ஒரு இஸ்லாமிய நாடு. இது காலங்காலமாக நடந்து கொண்டுதான் இருக்கு. நீங்க இன்னைக்கு குறிப்பாக சொன்ன மாதிரி இன்னைக்கு சவுதி அரேபியா எங்க இஸ்லாம் தோன்றியதோ அந்த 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 அரப் கண்ட்ரீஸ்ல இன்னைக்கு சவுதி அரேபியால இன்னைக்கு ராமாயணமும் மகாபாரதமும் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற அந்த மன்னர் ஒரு உத்தரவை ஆல்ரெடி அதை வந்து அமலுக்கு செய்து விட்டார். ஸோ இந்து மதத்தை வந்து இஸ்லாமிய நாடுகள், இஸ்லாம் பிறந்த நாடுகள், அதிகமான இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய நாடுகளிலே இப்ப இந்து மதத்தை இன்னும் அரவணைக்க தொடங்கி விட்டார்கள். அதை பத்தி அதை வந்து வரவேற்கிறார்கள். இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கும் போலி இஸ்லாமிய மதத்தை வந்து அதை பயன்படுத்தி கொள்ளும் அரசியல்வாதிகள் தான் இஸ்லாமிய மதத்தை இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய சிலரை வந்து தங்கள் சுயலாபத்திற்கும் அரசியல் லாபத்திற்கும் பயன்படுத்திக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வேணா இதெல்லாம் பேசிட்டு போலாமே தவிர, ராமர் கோயில் இன்னைக்கு வந்து மத்திய பிரதேசல கமல்நாத் அவர்கள் பாஜகவுக்கு வருவார்கள் என்று சொன்னால் அவருக்கு அதை ஏற்புடையதாக இல்லை. ராமர் கோவில் இனாகரேஷனை காங்கிரஸ் தவிர்த்ததை வந்து பல காங்கிரஸ் சீனியர் மூத்த தலைவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஸோ அந்த ஒரு வெளிப்பாடு தான் இன்னைக்கு கமல்நாத் அவர்களை இந்த பக்கம் வர வைத்தால் அதுதான் ஒரு மிகப்பெரிய வெளிப்பாடு. ஏன்னா மத்திய பிரதேஷ்ல அவர் வின் பண்ணி என்ன பிரயோஜனம்? மத்திய பிரதேஷ் காங்கிரஸ் பக்கம் போவது இல்லை என்பதை அவர் உணர்ந்து விட்டார். ஸோ இந்த சிறுபான்மையர்களை நீங்கள் தாஜா செய்வதற்காகவே பெரும்பான்மையானவர்களையும் பெரும்பாலானோர் பின்பற்றும் மதத்தை பற்றியும் தவறாக பேசுவீர்கள் என்றால் அது ஒரு சின்ன short term gain, long term suicide. அதில் மாட்டிக்கொண்டதுதான் காங்கிரஸ். அவர்கள் ஒரு சிறு சிறு எலெக்ஷன் அவர்களால் வின் பண்ணிருக்க முடியும். ஆனால் நாட்டை அவர்கள் இழந்தார்கள், பல மாநிலத்தை அவர்கள் இழந்தார்கள். இன்னைக்கு அவங்க ஒரு நிலை குலைந்து இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சன உண்மை. எல்லாரையும் மனிதராக பாருங்கள், தேசிய நம் நாட்டின் மனிதராக பாருங்கள். அது ஹிந்துவாக இருந்தாலும், இஸ்லாமியராக இருந்தாலும், கிறிஸ்துவர்களாக இருந்தாலும், ஜெயினர்களாக இருந்தாலும், உங்கள் கொள்கையையும் உங்களுடைய வளர்ச்சி திட்டத்தையும் சொன்னா யாரும் மதத்தை பார்க்க மாட்டார்கள். ஆனா நீங்க ஒரு வாக்கு வங்கி, ஒரு சிறுபான்மையர் வாக்கு வங்கி வேண்டும் என்பதற்காகவே அவர்களை நீங்கள் தாஜாப்படுத்தி அவர்களுக்காக என்ன வேணால் சலுகைகள் சொல்வீர்கள் என்றால் பெரும்பான்மையானவர்களுக்கு நிச்சயமாக அவர்கள் அதை யோசிப்பார்கள். அதை அவர்கள் இன்னைக்கு அந்த ஒரு மிகப்பெரிய short term gain, long term loss என்று சொல்லக்கூடிய நிலைமையில் தான் இன்னைக்கு காங்கிரஸ் இருக்கு.
சார் ரொம்ப நன்றி சார். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, உங்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம். Thank you.